ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா போத்தீஸ் தான் வந்திருக்கிறோம். அம்மா வந்த உடனே சாமியை கும்பிட்டாங்க. அதுக்கப்புறம் வாங்க போகலான்னு சொல்லிட்டு எல்லாம் ட்ரெஸ் எடுக்க போயிட்டோம். பார்த்தீங்கன்னா லெனின் காட்டன் சாரீ போய் பார்த்துட்டு இருந்தாங்க. சாரீஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. ப்ரைஸ் வந்து எனக்கு கொஞ்சம் அதிகமாக தான் தெரிஞ்சுது. அம்மா எப்போவுமே லைட் வெயிட் சாரீ தான் கேட்பாங்க. அதனால் போய் பார்க்கலான்னு சொல்லி பார்த்துட்ருக்குறோம். இது பாருங்கள், இதெல்லாம் கார்டன் சில்க் சாரீ. இதெல்லாம் வந்து கொஞ்சம் லைட் வெயிட்டான சாரீஸ் தான். ரொம்ப லேசாக இருக்கும், கட்டிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். முந்நூறு டு நானூறுக்குள்ளே இருந்துச்சு இதெல்லாம். இந்த சாரீஸ் எல்லாம் கொஞ்சம் பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லைட் வெயிட் சாரீ, இந்த பூனம் சாரீஸ் மாதிரி, இது வந்து முந்நூறு டு நானூறு, நானூற்றம்பது இந்த மாதிரி தான் ரேஞ்சு. நல்லா இருந்துச்சு. அப்புறம் இன்ஸ்கர்ட்டு, ப்ளவுஸு எல்லாமே அம்மா போய் பார்த்துட்டு இருந்தாங்க. பார்த்து எல்லாமே வாங்கி கொடுத்தாச்சு. பயங்கரமான கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி பேஸ்கெட்டில் போட்டு வச்சுருந்தாங்க சாரீஸ் எல்லாம். இதுவும் நல்லா இருந்துச்சு. ஃபங்க்ஷனுக்கெல்லாம் கட்டிக்கலாம் இந்த மாதிரி சாரீஸ்லாம். இது கொஞ்சம் எனக்கு நல்லா பிடிச்சிருந்துச்சி. ஆனால் எனக்கு இந்த மாதிரி சாரீஸ் நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இதெல்லாம் நான் எடுக்கலை. ஆனால் கலர்ஸ் எல்லாமே நல்லா இருந்துச்சு, ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஆனால் கூட்டம் பயங்கர கூட்டம், மழை வேறு வந்துருச்சு. ரொம்ப டென்ஷனாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதில் போயிட்டு பர்ச்சேசிங் முடிச்சுட்டு வரதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு எங்களுக்கு. நாங்கள் இப்படி தான் தீபாவளி பர்ச்சேசிங் இன்றைக்கி பண்ணினோம். பாருங்கள், இதெல்லாம் வந்து சாரீஸ்லாம் பார்க்கும்போதே சூப்பராக இருக்குது. இதெல்லாம் பட்டு சாரீ செக்ஷன். எல்லாமே எடுத்து முடிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் கிளம்பிட்டோம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் இந்த வீடியோ. பாய் பாய்.